வணக்கம். மற்றொரு காணொலியினூடாக மீண்டும் சந்திக்கின்றோம். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அண்மையில் இடம்பெற்ற இளம் தாயின் மரணம் தொடர்பாக தற்போது வைத்தியர் ஒருவர் பணியிடை நீக்கம் செய்யப்பட இருப்பதாக அறிய முடிகிறது. இதற்கான கடிதத்தை மத்திய சுகாதார அமைச்சகம் தயாரித்து வருவதாகவும் தெரிந்து கொள்ள முடிகின்றது. கடந்த 28ஆம் தேதி 27 வயதான மரியராஜா சிந்துஜா என்ற 27 வயதான பட்டதாரி இளம் தாய் அதிக குருதிப்போக்கு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழக்கின்றார். இவருடைய உயிரிழப்புக்கு வைத்தியரின் அசமந்த போக்குதான் காரணம், சரியான சிகிச்சை அவருக்கு வழங்கப்படவில்லை என்று தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில இந்த சம்பவத்தோடு தொடர்புபட்ட 2 தாதியர்கள் மற்றும் 2 குடும்ப நல உத்தியோகத்தர்கள் ஏற்கனவே பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில தற்போது இதோடு சம்பந்தப்பட்ட மருத்துவர் ஒருவருக்கும் பணியிடை நீக்கம் வழங்கப்பட இருப்பதாகவும் அறிய முடிகிறது. எவ்வாறாக இருந்தாலும் இந்த பணி இடைநீக்கம் கடிதம் சார்ந்து இதுவரைக்கும் மன்னார் பொது வைத்தியசாலைக்கு எந்த விதமான கடிதங்களும் வந்து சேரவில்லை என்று வைத்தியசாலை வட்டாரங்கள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் மரியராஜா சிந்துஜாவின் மரணம் தொடர்பான தொடர்ச்சியான விசாரணைகளை முன்னெடுக்க மத்திய சுகாதார அமைச்சகத்திலிருந்து ஒரு குழு ஒன்று நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட வைத்தியசாலைக்கு விஜயம் செய்திருக்கிறது. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் இடம்பெற்ற அரசியல் விவாதத்தின் போது தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பாக இதில் கலந்து கொண்ட பழனி திகாம்பரம் மற்றும் வேலுக்குமார் ஆகியோருக்கு இடையில் தான் இந்த மோதல் பதிவாகி இருக்கிறது. தமிழ் முற்போக்கு கூட்டணியை பொறுத்தவரையில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்குள் இருந்தாலும் வேலுக்குமார் அவர்கள் இதற்கு முரணாக, கட்சியின் தீர்மானத்துக்கு முரணாக எதிர்த்தரப்பில் போட்டியிடும் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்து வருகின்றார். அண்மைய நாட்களாக இந்த தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கு இடையில் 2 கருத்து வேறுபாடுகள் தொடர்ச்சியாக நிலவிக் கொண்டிருந்த சூழ்நிலையில்தான் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்று நடத்திய அரசியல் விவாதத்தின் போது இந்த இருவருக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் திகாம்பரம் அவர்கள் வேலுக்குமார் அவர்களை பல இடங்களில் துரோகி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு வருகிறார். இந்த நிலையில்தான் இருவருக்கும் இடையில் இடம்பெற்ற இந்த தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் போது வாக்குவாதம் தீவிரமடைந்து மோதலில் முடிவடைந்திருக்கிறது. இருப்பினும் இருவருக்கு இடையில் மோதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில பழனி திகாம்பரம் அவர்கள் வேலுக்குமார் அவர்களை பார்க்குமார் என்று விழித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கத்துடன் செய்திருக்கின்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் சொல்கின்ற விடயங்களை சர்வதேச நாணய நிதியம் இப்போது உன்னிப்பாக கவனித்து வருகிறது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூம் தலைமையிலான இலங்கையை கண்காணிக்கும் கண்காணிப்பு குழு ஒன்று தற்போது இலங்கைக்கு வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையிலும் இலங்கைக்கான உடன்படிக்கையை சர்வதேச நாணய நிதியம் மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை செய்யும் என்று சொல்லி தற்போது ஜனாதிபதி வேட்பாளர்களாக நிற்கும் சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லி வருகின்றார்கள். இந்த சூழ்நிலையில அனுரகுமார திசாநாயக்கர் அவர்கள் சொல்லியிருக்கின்ற அடிப்படையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தங்கள் மாற்றி அமைக்கப்படுமாக இருந்தால் இலங்கைக்கு வழங்கப்பட இருக்கின்ற நான்காம் கட்ட உதவி ஒரு வருடங்கள் தள்ளி போகும் என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில இவ்வருடம் இலங்கைக்கு வர இருக்கின்ற நான்காம் கட்ட உதவித்தொகை என்பது ஜனவரி மாதம் வரைக்கும் தள்ளி போடப்பட்டிருப்பதாக நிதி அமைச்சருடைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றது. அடுத்த பக்கமாக கடந்த 19ஆம் தேதி ஜனாதிபதி மாளிகையில குறித்த குழு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றது. எனவே தொடர்ச்சியான நாட்களில் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் முக்கியமான வேட்பாளர்களை இந்த குழு சந்திக்க இருப்பதாகவும் அறிய முடிகின்றது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான செயற்பாடுகள் இடம்பெறுகின்ற தருணத்துல தாங்கள் ஆட்சிக்கு வருவோமாக இருந்தால் மின்சார கட்டணம், எரிபொருள் கட்டணம் குறைக்கப்படும் என்பதோடு வறியவர்களுக்கு குறைந்த வருமானம் பெறுவோருக்கு 10,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். முக்கியமாக நேற்றைய தினம் கல்முனையில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தின் போது அவர் இந்த விடயத்தை சொல்லியதோடு எதிர்வரும் தேர்தலில் ஜனாதிபதி ஆனதுக்கு பிற்பாடு மக்களிடம் மோசடி செய்த பணத்தை மீட்டெடுப்பதோடு களவாடிய அத்தனை சொத்துக்களும் அரசாங்கத்துக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் மொத்தமாக ஊழல் இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இது தவிர கிராமிய பொருளாதாரம், சிறு கைத்தொழில் சார்ந்த விடயங்களிலும் வளர்ச்சியை நோக்கிய திட்டங்களை மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர் உறுதியளித்திருக்கின்றார். மின்சார கட்டணத்தை 33% குறைந்த வருமானம் பெறும் வறியவர்களுக்கு 10,000 ரூபாய் மாதாந்த கொடுப்பனவை மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் சில வாக்குறுதிகளையும் அனுரகுமார திசாநாயக்க வழங்கியதோடு இந்த எரிபொருளுக்கான விலை குறைப்பு மற்றும் கல்வி பெறுமதி சேர்ந்திருக்கின்ற விடயங்களிலும் வரிகள் வசூலிப்பதை நீக்க இருப்பதாகவும் அவர் சொன்னதோடு பிணையின்றி கடன் வழங்குவதற்கான அபிவிருத்தி வங்கியையும் அறிமுகம் செய்ய இருப்பதாகவும் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் போது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். மொத்தத்தில் நாட்டை ஊழலற்ற கொள்ளையடிக்கப்பட்ட சொத்துக்களை மீட்டெடுப்பதோடு ஊழல் இல்லாத ஒரு நாட்டை கொண்டு கட்டியெழுப்புவதே தங்களுடைய நோக்கமாகவும் தாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு எந்த விதமான பழிவாங்கும் செயற்பாடுகளும் இடம்பெறாது என்று நேற்றைய நாள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது உறுதியளித்திருக்கின்றார். அதிதீவிர சிங்கள வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தோடையே நாமல் ராஜபக்ச செயற்பட்டு வருவதாக தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதோடு பிரதான வேட்பாளர்களோடு பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் சில முன்னேற்றகரமான விடயங்கள் எட்டப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டதோடு, வடக்கு கிழக்கு இணைந்து சமஷ்டி முறையிலான தீர்வே தங்களுடைய அடிப்படை எதிர்பார்ப்பு என்பதையும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். இது தவிர நாமல் ராஜபக்ச தன்னுடைய இல்லத்தில் வைத்து சந்தித்து கலந்துரையாடியதாகவும் அவர் பேசியதன் அடிப்படையில் அதிகளவான சிங்கள வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கம் இருந்ததாகவும் இது பற்றி இருக்கக்கூடிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டதோடு, தற்போது தெற்கில் சிங்கள பேரினவாதம் தலை தூக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று போன்ற விடயங்கள் பேசப்பட்டதாகவும் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவை என்பது வாரத்தில் 3 நாட்கள் மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டிருப்பதாக சிவகங்கையினுடைய கப்பல் நிறுவனத்தின் பணிப்பாளர் நிரஞ்சன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். குறித்த தீர்மானமானது போதிய அளவு முற்பதிவு செய்யப்படுகின்ற விடயம் இல்லாத காரணத்தினால் இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருப்பதாகவும் எதிர்வருகின்ற 31ஆம் தேதி வரைக்கும் இது நடைமுறையில் இருக்கும் என்று குறித்த நிறுவனம் சொன்னதோடு, பயணிகள் வருகை அதிகரிக்க அதிகரிக்க நாட்களும் அதிகரிக்கப்படும் என்பதாகவும் செப்டம்பருடைய 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த சேவை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாக எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மாத்திரம் நாகப்பட்டினத்திற்கும் காங்கேசன்துறைக்கும் இடையிலான கப்பல் சேவை என்பது தற்போது நடைமுறையில் இருக்கும் என்பதை அவர் அறிவித்திருக்கின்றார். அம்பாறை மாவட்டத்தின் அறுகம்பை வளைகுடா கடற்கரையை இனி வருகின்ற காலப்பகுதியில் சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்பதற்கான யோசனை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விடயத்தை அம்பாறை மாவட்டத்தினுடைய சுற்றுலாத்துறையில் முக்கிய பங்கு வகிக்கின்ற நபர்களோடு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்துரையாடியதன் அடிப்படையில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. முக்கியமாக குறித்த கடற்பிரதேசத்தை பொறுத்தவரையில் அதிகளவான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவர்ந்தெழுக்கின்ற வகையிலும் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்த ஆண்டில் மட்டும் குறித்த கடல் பிரதேசத்துக்கு வந்து சென்றதாகவும் தற்போது உள்ளூரை சார்ந்த சுற்றுலா பயணிகளும் இந்த கடற்கரைக்கு வருவதனால் இனி வருகின்ற நாட்கள்ல அது ஒரு சுற்றுலா தலமாக மாற்றி அமைப்பதற்கான யோசனைகள் முன்வைக்கப்படுகிறது. தற்போது வரைக்கும் இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை பாதுகாப்பதற்கும் நீர் விளையாட்டுகளில் ஈடுபடுபவர்களை பாதுகாப்பதற்கும் குறித்த கடற்கரையில கடற்படையினர் மற்றும் பாதுகாப்பு படையினர் இருப்பதாகவும் இனி வருகின்ற நாட்கள்ல இதை கொஞ்சம் விரிவுபடுத்த தீர்மானித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. முக்கியமாக மாதத்துடைய முதல் வாரத்துல மட்டுமே சுமார் 30,000க்கும் அதிகமான வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்திருப்பதாக அறிய முடிகிறது. இந்த நிலையில வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை கவருகின்ற வகையில பேராதனை பூங்கா, பாசிக்குடா போன்று இந்த கடற்கரையையும் சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கான அடிப்படை நடவடிக்கைகள் இப்போதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகின்றது.
கிட்டத்தட்ட 10% சுற்றுலா பயணிகளுடைய வருமானத்தை பெற்றுக்கொள்வதற்கான இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவினுடைய பணவீக்கம் தற்போது வீழ்ச்சி அடைந்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் மூலம் அறிய முடிகின்றது. இந்த வீழ்ச்சி என்பது கடந்த 2021ஆம் ஆண்டிற்கு பிற்பாடு குறைந்த அளவான பணவீக்கத்தை தற்போது பதிவு செய்திருக்கின்றது. ஆண்டொன்றுக்கு 2.5% இது வீழ்ச்சியை சந்தித்திருப்பதாக அறிய முடிகின்றது. இதையடுத்து இந்த பணவீக்கத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து வட்டி வீதங்கள் பல குறைவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதுக்கு முக்கியமான காரணம் உயர்ந்த வட்டி வீதம் மற்றும் உலக விநியோக சங்கிலியில ஏற்பட்ட சாதகமான மாற்றமே இந்த பொருளாதார மாற்றத்திற்கு காரணம் என்று அறிய முடிகின்றது.